வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நாம் பார்த்தோம்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்தில் நடக்கிற சனிக்கிழமை ஒரிஜினல் பெருவடை நாட்டுக்கோழி சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த வாரம் சேவலும் கோழியோட விலையில என்னங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெடை கோழி. அதுக்கு முன்னாடி இதான் நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துக்கிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம இது மாதிரி வீடியோ தொடர்ந்து நம்ம வார வாரம் போடுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் விலை நிலவரத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெருவடைங்க, ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேவலும் இருக்குது, விடை இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடை தான் அதிகமாக இருக்குது. எல்லாமே கன்னி விடைங்க. ஒரு 1.5 கிலோ 2 கிலோ சைஸில் இருக்குது விடை எல்லாமே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு நல்ல தரமான விடைங்க. அதே மாதிரி கறிக்கு வேணுனாலும் இது மாதிரி எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு கொங்கணாபுரம் வந்தோம்னா இது மாதிரி கசாப்பு கடை கூட இது மாதிரி ஒரிஜினல் நாட்டுக்கோழி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து ஒரிஜினல் பெருவடைங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேவலும் இருக்குது, விடை இருக்குது. இது சேவலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 kilo, 3 kilo, 4 kilo, 4.5, 5 kilo size கூட சேவல் இருக்குதுங்க. இதில் வந்து பாருங்க வள்ளூர் இருக்குது, மயில் இருக்குது, பூதியிலலாம் கூட இருக்குது, காகத்தில் இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கறிக்காக கொடுக்க சேவலுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விளையாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய சேவல் தான். சரியாம வந்து பார்த்தீங்கன்னா பறவை இல்லாத சேவலை இந்த வாரம் நிறையா பாருங்க கறிக்காக கொடுத்துட்டாங்க பாருங்க. கொக்கு இல்லை, மயில், வள்ளுவர் எல்லாத்துலேயுமே இருக்குது, காகத்தில் கூட இருக்குது. இது மாதிரி பெருவடை சேவல், பெரிய சேவலாக ஒரு 3 கிலோ, 4 கிலோ, 5 கிலோ சைஸ் வரைக்கும் சேவல் வேணும் அப்படின்னா கொங்கணாபுரம் சந்தைக்கு அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. வளர்ப்புக்காகட்டும் இல்லைங்க கசாப்பு கடைக்காகட்டும் எதுக்காக இருந்தாலும் சரிங்க, இது மாதிரி எடுத்துக்கலாங்க. கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 600 ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பேசி கூட எடுத்துக்கலாங்க. கசாப்பு கடைக்காரராக இருந்தால் ஒரு 400, 450, 500 இது மாதிரி ரேஞ்சுக்குள்ளே போயிட்டு இருக்குது. இது மாதிரி ஒரிஜினல் பெருவடை கோழி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்தில் சனிக்கிழமை நடக்கிற நாட்டுக்கோழி சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா விடிகாலை 4 மணிலேருந்து சந்தை ஆரம்பிச்சிருது. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7, 8:30 மணி வரைக்குமே சந்தை இருக்குது. விடிகாலத்தில் கொஞ்சம் நேரமாக வந்தோம்னா கோழி நிறையா சந்தைக்கு வரும், பார்த்து எடுத்துக்கலாங்க. சந்தையிலுமே எடுத்துக்கலாம், சந்தைக்கு வர வழியிலே கூட நிறையா இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாங்க கோழி. நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க, நம்ம சந்தைக்கு வந்தோம்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி எடுக்கலாமான்னு. கண்டிப்பாக எடுக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெருவடையாகவே தான் வந்துட்டு இருக்குது. ஒரு சில இடவெட்டு கோழிங்குமே கிராஸ் கோழி ஒரு சில கோழிங்களாம் இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி பெருவடை கோழி தாங்க வந்துட்டு இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-20% தான் இடவெட்டு கோழிலாம் இந்த கிராஸ் கோழி இது மாதிரிலாம் வந்துட்டு இருக்குது. நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எது மாதிரி கோழி வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாங்க. கிலோ வந்து பார்த்தீங்கன்னா விடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீசன் அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரேட் நல்லா போகுது. மற்றபடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கோழி வரத்து அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 350, 400, 450 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கோழியோட வெயிட்டை பொறுத்து விலை போகுது. சேவலாக இருந்துச்சுன்னா 500, 550 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. ஒரிஜினல் பெருவடை பெரிய சேவல். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோ, 3 கிலோ சேவலுங்க. விடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ, 1.25 கிலோ, 2 கிலோ, 1.75 இது மாதிரி சைஸில் இருக்குது. இந்த சேவலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5, 4 கிலோ சைஸ் கூட சேவல் இருக்குது. இது மாதிரி கசாப்பு கடை நண்பர்கள் வேணா கூட எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 3.5 கிலோவுக்கு மேலே தாங்க. நம்ம வெயிட் போடும்போதே பார்த்தோங்க, இதெல்லாம் கோழி எடுக்கும்போதே பார்த்தோம்.
சரியா பரவாயில்லாத சேவல்லாம் வந்து சந்தைக்காக கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 கிலோ, 4 கிலோ, 4,700, 4,300 இது மாதிரி சைஸில் இருக்குதுங்க. 4.5, 4.25, 4.75, 4, 3.5 இது மாதிரி சைஸ். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 கிலோவுக்கு மேலே தாங்க சேவல் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 500, 5,200லாம் கூட போட்டிருக்காங்க. இது மாதிரி சேவல்லாம் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா ஒரிஜினல் பெருவடை நாட்டுக்கோழி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாமசாமிங்கிறதெல்லாம் நிறைய நம்ம சந்தைக்கு நாட்டுக்கோழி கொண்டு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்துருக்காங்க. நம்ம சந்தைக்கே வந்து வர வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய இடைத்தரகர்கள்லாம் நிறைய வியாபாரிங்க நிறைய வாங்கிக்கிறாங்க. அவங்கூட நீங்கள் கோழி விற்றாலும் சரிங்க, சந்தைக்கு கொண்டு வந்து விற்றாலும் சரிங்க. சந்தைக்குள்ள கோழி கொண்டு போய் விற்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு 20 ரூபா கேட்டு காசு வசூல் பண்ணுறாங்க. நம்ம 5 கோழி, 10 கோழி, 100 கோழி, 50 கோழி எத்தனை கோழி கொண்டு வந்தாலும் ஒரு கோழிக்கு தான் காசு 20 ரூபா கேட்டு காசு வசூல் பண்ணுறாங்க. நீங்கள் 50 கிலோ கூட எடுத்துக்கலாம், 100 கிலோ கூட எடுத்துக்கலாம். நீங்கள் எத்தனை கிலோ சேவல் கோழி வேணுமா கூட நம்ம சந்தையில் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேவல் சந்தையும் நடந்துட்டு இருக்குது. நம்ம சேவல் சந்தை வீடியோ தனியாகவும் நாட்டுக்கோழி சந்தை வீடியோ தனியாகவும் போட்டுட்ருக்குறோம். கோழி எடுக்கிற நண்பர்கள், நம்ம கசாப்பு கடைக்கு வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு அதிகாலத்தில் நேரமாக வந்தோம்னா சேவல் நிறைய கோழி நிறையா பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு என்ன சைஸில் வேணுங்கிறத பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. ஒரு 1 கிலோ சைஸில் வேணும், 1.5 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ, 5 கிலோ இது மாதிரி சைஸில் வேணும்னா கூட சேவலாக வேணாலும் எடுத்துக்கலாம், விடையாக வேணாலும் கூட எடுத்துக்கலாம். நம்ம சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா பேசி எடுத்துக்கலாங்க. ஏன்னா தூரமாக இருந்து நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க, வெளியிலேருந்து கூட வந்தால் எடுக்க முடியுமான்னு. வந்தால் கூட பார்த்து எடுத்துக்கலாங்க. எடை என்னங்க பண்ணுறாங்கன்னா இடைத்தரகர்கள் சந்தைக்கு வர வழியிலேயே மேக்ஸிமம் நிறைய வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அவங்க சந்தைக்கு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு கிலோவுக்கு 10 ரூபா 20 ரூபா லாபம் வச்சு வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் அது மாதிரி கொண்டு வர நண்பர்கிட்ட இடையில வந்து வாங்கிட்டாலும் சரிங்க, இல்லை நாமளே வாங்கிட்டாலும் சரிங்க. வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் 10 கிலோ, 20 கிலோ, 50 கிலோ இது மாதிரி கூட இடையில வர வழியிலேயே நிறைய வாங்கிட்டு வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கசாப்பு கடைக்காரர்கிட்ட நிறையா கொடுத்துறதும் பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி வேணுங்கிற நண்பர்களும் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்குள்ளே வாங்கினாலும் சரிங்க, இல்லை நீங்கள் சந்தையை விட்டு நீங்கள் கோழி வெளியிலே எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாங்க. எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வார வாரம் நடக்குது. நம்ம கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்டுலேயே சந்தை அமைஞ்சிருக்குதுங்க. சேவல் சந்தையும் அங்கேயே தான் இருக்குது. ஒரிஜினல் நாட்டுக்கோழி சந்தையுமே அங்கேயே தான் இருக்குது. நம்ம சந்தைகளை வந்து ஃபேமஸே என்ன ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க. எப்படின்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி அதிகமான நாட்டுக்கோழி வந்து வார வாரம் இறங்கிட்டு இருக்குது. எப்படின்னா நம்ம புரட்டாசி தவிர புரட்டாசியில் 4 கிழமையும் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் ரொம்ப டல்லாக தான் போயிட்டு இருக்கோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு ஒரிஜினல் நாட்டுக்கோழி வரது அதிகமாகவே தான் இருக்குது.
கசாப்பு கடையாகட்டும், இல்லை வியாபாரிங்க, இல்லை சந்தை சந்தைக்கு கொண்டு போகிறீங்க பார்த்தீங்களா கோழி வியாபாரிங்க, அவங்களும் நிறையா வந்து கோழி எடுக்கிறதுக்கு வராங்க. அதே மாதிரி வெளியிலேருந்து நிறைய கசாப்பு கடைக்கார நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கோழி எடுக்கிறதுக்காக நம்ம சந்தைக்கு வந்துருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோ 100 கிலோ இது மாதிரி கூட எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. 60 கிலோ 70 கிலோ 100 கிலோ கூட எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு வார வாரம் வந்துட்டு இருக்காங்க ரெகுலராக. இந்த வீடியோ பார்க்குற புதுசாக பார்க்குற நண்பர்களை வீடியோ பார்த்து கூட நீங்கள் சந்தைக்கு வந்து கோழி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நிறையா வார வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டு வராங்க. கோழி ஆகட்டும், சேவலாகட்டும், கன்னி வடியாகட்டும், இப்படியும் பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி சில நண்பர்கள் கமெண்ட்ல கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்காக கோழி வேணும் அப்படின்னு. நிறைய நீங்களும் வந்தீங்கன்னா கூட பார்த்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் நீங்கள் வாங்கி அனுப்ப முடியுமான்னு கேட்குறீங்க. நம்ம வாங்கி அனுப்ப முடியாதுங்க. ஏன்னா உங்களோட டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும், நம்மளது ஒரு மாதிரி இருக்கலாம். நீங்களே வந்து பார்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. நாளைக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மிஸ்டேக்குன்னா அது தப்பாக போயிடும் இல்லைங்களா? அது மாதிரி வேண்டாம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்களே வாங்க, கோழி பாருங்க. நாங்கள் சந்தை கூட காட்டுறோம். நீங்கள் சந்தையில் வந்து பாருங்க. கோழி வந்து உங்களுக்கு எந்த கோழி பிடிக்குதோ பார்த்து நீங்கள் பேசி எடுத்துங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் வேற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காசு கீசு கேட்டாங்கன்னா அது மாதிரி எதுவும் கொடுக்காதீங்க. அது மாதிரி எதுவும் ஏமாந்துடாதீங்க. ஏமாற்றப்பட்டாலும் படலாம். அது மாதிரி எதுவும் ஏமாந்துறீங்க, கொஞ்சம் பார்த்து நீங்கள் பண்ணிங்க. நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க சந்தைக்கு வரணும் அப்படின்னு. கண்டிப்பாக வாங்க. நம்ம சந்தை சனிக்கிழமை சனிக்கிழமை வார வாரம் நடக்குது. நீங்கள் எது மாதிரி சேவல் எடுத்தாலும் எடுக்கலாங்க, விடையா வேணுனாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நண்பர்கள் என்னன்னா வளர்ப்புக்கு நிறையா கேட்டுட்டு இருக்காங்க. வளர்ப்புக்குன்னா எனக்கு நான் கோழி எடுக்கணும், நான் விடையா வாங்கி ஒரு 10 வாங்கணும், ஒரு 5 வாங்கணும், வளர்த்தி நான் கறிக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அது மாதிரி நண்பர்கள் வந்தால் கூட நம்ம சந்தையில் கோழி எடுத்துக்கலாங்க. வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெருவடை தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ளதை போட்டதாம்பா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. அவங்க என்னன்னா இந்த விளையாட்டுக்கு பயன்படுத்துறதுக்காக சேவலை மட்டும் வச்சுக்கிட்டு பட்டாவெல்லாம் வச்சுக்கிட்டு இது மாதிரி விடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கறியாக கொடுத்துறாங்க. அது மாதிரி வளர்ப்புக்கும் நல்ல பொட்டைன்னு வருதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கோழிக்காரர் சொல்கிறத நான் சொல்கிறோம், 4 கிலோ வரைக்கும் வருதுப்பா பொட்டையெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பெரிய பெரிய பொட்டை வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து பாருங்க இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு, வெள்ளை பொட்டையில இருக்குது, பூதியில இருக்குது, அனைத்து ரகமத்துலேயுமே இருக்குது. இது மாதிரி வேணுங்கிற நமக்கு நம்ம konganapuram சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான், நம்ம யூடியூப் சேனல் நிறையா பார்க்குறீங்க, அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து வார வாரம் இடம் பாருங்க. நம்மளுக்கு வீடியோ போடுறது கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சந்தைக்கு வாங்க, கோழி வாங்குறதுக்கு வாங்க, ஆடுலாம் இருக்குது, ஆடு வாங்குறதுக்கு வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேவலும் நிறையா வருது சந்தையில். சேவலும் கூட வாங்க, இல்லை வாங்குறதா இருந்தாலும் சரிங்க, இல்லை சேவலோ கோழியோ விற்கிறதா இருந்தாலும் சரிங்க, வாங்க. ஏன்னா நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான சந்தை. ஏன்னா நாலா பக்கமும் இருந்து எல்லா பக்கமும் இருந்து நம்ம சந்தைக்கு வியாபாரிங்க நிறையா வராங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தை சிறப்பாக போயிட்டு இருக்கு.